இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் இளவாலை சிறுவிளான் பகுதியில இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடும் காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி பற்றிய தகவல்களை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த காணியின் அமைவிடத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தெல்லிப்பளை பகுதியிலிருந்து அராலிக்கு போற பிரதான வீதியில இருந்து 300 மீட்டர் தூரத்துல தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முல்லானை வீதி அப்படின்னு சொல்ற பகுதியில தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சிறுவிளான் பகுதியில அமைஞ்சிருக்கிற கிராயிட்டி ஞானவைரவர் கோவில்ல இருந்து அந்த கோவிலுக்கு பின்பக்கம் போற வீதியில 300 மீட்டர் தூரத்துல தான் இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சிறுவிளான் கனகசபை வித்தியாலயத்துக்கு பக்கத்தில், அதாவது ஒரு 120 மீட்டர் தூரத்துல தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டினுடைய சரியான கூகுள் லொகேஷனை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீட்டினுடைய கூகுள் மேப் அமைவிடம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதனூடாக இந்த வீட்டுக்கு நேரடியாக போய்கொள்ள முடியும், இந்த வீட்டை பார்த்து கொள்ள முடியும். இந்த வீட்டினுடைய மேப் சம்பந்தமாக அறிந்து கொள்வதற்கு இந்த வீடியோன்ற டிஸ்கிரிப்ஷனை ஒருக்கா செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை முதல் பார்ப்போம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சீட் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டினுடைய 4 புறங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் மதில் இருக்குது, ஏனைய 3 பக்கங்களும் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய பிரதான வாசலுக்கு நேரே எதிரே 2 அறைகள் இருக்குது. ஆபீஸ் ரூமாக பயன்படுத்தக்கூடிய இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற முதலாவது அறை, அதே போல இதற்கு நேர் எதிரே இன்னும் ஒரு அறை இருக்குது. இந்த வீட்டுக்கு நாங்கள் என்டர் பண்ண உடனே 2 அறைகள் எதிரெதிரே இருக்குது. அதை தாண்டி தான் நாங்கள் அந்த வீட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த 2 ரூம்களையுமே ஆபீஸ் ரூமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற முதலாவது ரூம், அதுக்கு நேரே இருக்கிற இரண்டாவது ரூமையும் நீங்கள் ஆபீஸ் ரூமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 2 ரூமை தாண்டி தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் போய்கொள்ள முடியும். பிரதான வாசலால போகும் பொழுது இந்த 2 ரூம்களும் முன்னாடியே இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த வீட்டுக்கு மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் 6 அறைகள் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள நாங்கள் உள்ளுக்கு என்டர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது வலது பக்கம் இருக்கிறது சாமி அறை. அதோட சேர்த்து இன்னும் 3 அறைகள் இருக்குது. வீட்டுக்கு உள்ளுக்கு மொத்தமாக 4 அறைகளும், வீட்டுக்கு வெளியில 2 ஆபீஸ் ரூமோட சேர்த்து மொத்தம் 6 அறைகளும் இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இந்த வீட்டினுடைய ஹோல் பகுதி முழுவதுமாக லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் முழுவதுமாக மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய சாமி அறையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒவ்வொரு அறைகளுக்கும் மேலே லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா, மொத்தம் 6 அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து நாங்கள். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹோலோட இணைந்து ஒரு பெரிய கிச்சன் இருக்குது. அடுத்ததாக இந்த வீட்டோட இணைஞ்ச அட்டாச் பாத்ரூமை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மொத்தம் 2 அட்டாச் பாத்ரூம்கள் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறையோட சேர்த்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதனுடைய வேலைகள் இப்பதான் நடந்து கொண்டிருக்கு. அட்டாச் பாத்ரூம் புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இன்னும் வேலை பூர்த்தியாகவில்லை. இன்னும் ஒரு அறைக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அந்த அட்டாச் பாத்ரூம் முழுவதுமாக வேலை நிறைவடைந்திருக்குது. அதே போல வெளியில பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்ரூம் இந்த வீட்டுக்கு பின்பகுதியில கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய ஒண்டமுக்கா பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நல்ல தண்ணி பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய ஹோலுக்கு மாபிள் பதிச்ச மாதிரி இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறைக்கும் இந்த குசினிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கொரடோலுக்கும் தெராசோ பதிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வேலைப்பாடு நிறைவடைந்த இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அட்டாச் பாத்ரூம் முழுமையாக வேலைப்பாடோட இருக்குது. அடுத்த அட்டாச் பாத்ரூம் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டினுடைய ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் உரிமையாளர் சொல்ற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1,25,00,000 சொல்றாங்க. நீங்கள் நேரில் வந்து வீட்டை பார்த்துட்டு விலை பேசி காய்ச்சி வாங்கிக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான். யாழ்ப்பாணம் இளவாலை சிறுவிளான் பகுதியில் இருக்கிற இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த முள்ளானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டின் அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படி என்று சொன்னா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னா இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இப்ப டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நார்மல் கால் ஊடாகவோ வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை நீங்க விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னா இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த வீட்டை விலை பேசி வாங்கிக் கொள்ளுங்க. இதே போல உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போறீங்க அப்படின்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் வீடு காணியை விற்கிறதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் சிறுவிளான் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிறுவிளான் கிராயிட்டி ஞானபைரவர் கோவிலுக்கு பின்னுக்கு இருக்கிற வீதியில போனோம் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிரதான வீதியில இருந்து இந்த கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த அம்புக்குறி அழகாட்டுற இந்த வீதியில போனோம் அப்படின்னு சொன்னா 300 மீட்டர் தூரத்துல இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது சிறுவிளான் கனகசபை வித்தியாலயம். இந்த வித்தியாலயத்தின் முன் வீதியில 120 மீட்டர் தூரத்துல தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற யாழ்ப்பாணம் இளவாலை சிறுவிளான் பகுதியிலே அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.